நலமோடு வாழ சில குறிப்புகள். சில ஆண்டுகளாகவே சிசேரியன் பிரசவங்கள் அதிகரிச்சுட்டு வருது. அது ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் முதலாவதாக சுகப்பிரசவ வலியை தாங்க முடியாதனாலும், அடுத்து சமூக கலாச்சார காரணத்துக்காக தங்களே அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்ட்டு முன் வரதாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த அறுவை சிகிச்சை கவர்மெண்ட்டை விட தனியார் மருத்துவமனையில் தான் அதிகரிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். சமீபத்தில் உள்ள ஆய்வின்படி அறுவை சிகிச்சை மூலம் நடைபெறும் பிரசவங்கள் 17.2% இருந்தது. ஆனால் இப்போது 2016லேருந்து 21, அதாவது 5 ஆண்டுகளில் 21.5% உயர்ந்திருக்கு. இதுவும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் 43.1% இருந்தது. இப்போது இந்த 5 ஆண்டுகளில் 49.7% அதிகரிச்சிருக்கு. இதில் நல்ல விஷயம்னு பார்த்தோம்னா, குழந்தைகளுக்கோ இல்லை தாய்க்கோ ஏற்படக்கூடிய மருத்துவ ரீதியான சிக்கல்கள் 42.2% இருந்தது. இப்போ 39.5% குறைஞ்சிருக்கு. இதுலேயும் குறிப்பாக உடல் எடை கம்மியாக இருக்கிற பெண்களை விட உடல் பருமன் அதிகமாக உள்ள பெண்களுக்கு தான் அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும். 35 வயசுலேருந்து 49 வயசுக்குட்பட்ட பெண்களும் 15 வயசுலேருந்து 24 வயசுக்குட்பட்ட பெண்களுக்கும் தான் அறுவை சிகிச்சை பிரசவங்கள் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்ட்டு, இதுலேயும் தனியார் மருத்துவமனையில் இன்னும் 4 மடங்கு அதிகமாக இருக்கணும் தெரிய வருது. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் சத்தீஸ்கர்லையும் அறுவை சிகிச்சை பிரசவங்கள் அதிகரிச்சுட்டு வர்றதையும் தெரிய வருது. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் 3 மடங்கு சிசேரியன் அதிகரிக்குதுன்னா, இதுவே சத்தீஸ்கர் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் 10 மடங்கு அதிகரிக்குதாம். சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் 2021ஆம் ஆண்டில் மகளிர் மருத்துவமனையில் காலி இடங்களை 77% இருக்குது. அதனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பணக்காரர்கள் மட்டுமே அதிக அளவு போய் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறாங்க. அரசு பணியிடங்கள் நிறைய காலியாக இருக்கிறதுனால ஏழைகளுக்கு எந்த ஒரு சுகாதார வசதியும் கிடைக்கிறதில்ல. இதுவே நம்ம தமிழ்நாட்டில் 73% ஏழைகளே அறுவை சிகிச்சை மூலியமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனையிலேயே 40% அறுவை சிகிச்சை பிரசவங்கள் நடந்திருக்கு. அறுவை சிகிச்சை பிரசவங்கள் நடப்பதற்கான காரணங்கள்னு பார்த்தா, கர்ப்பிணி 18 வயதுக்கும் குறைவாகவோ அல்லது 34 வயதுக்கும் மேலே இருந்தாலோ அறுவை சிகிச்சை நடக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் முதல் குழந்தை பிறந்து 24 மாதம் கூட ஆகாமல் இன்னொரு ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா அந்த சமயத்தில் அறுவை சிகிச்சை பிரசவங்கள் நடைபெறுது. கர்ப்பமான பெண் அது 4வது குழந்தை இல்லைன்னா 5வது குழந்தை இருந்துச்சுன்னா அப்போது அந்த பெண்ணுக்கு அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. இதெல்லாமே அறுவை சிகிச்சைக்கு ஒரு நியாயமான காரணம்னு சொல்லலாம். இந்திய அளவில் 2016லேருந்து 21ஆம் ஆண்டு, அதாவது இந்த 5 ஆண்டுகளில் 18.7% பெண்கள் உடல் பருமனால் அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை பெற்றிருக்காங்க. இது நகரத்தில் மட்டும் இல்லை, கிராமத்துலேயுமே உடல் பருமனால் அறுவை சிகிச்சை செய்து குழந்தை பெற்றிருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் ரத்த சோகை அளவும் அதிகரிச்சிருக்கு. இந்த காரணங்களால அறுவை சிகிச்சைகள் அதிகமாக நடைபெறுது.
தமிழ்நாட்டில் மட்டும் 13.8% பெண்கள் உடல் பருமனோடு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்கள் சுகப்பிரசவத்தை விரும்புவதே இல்லை. ஏன்னா அந்த வலிகள்லாம் தாங்க முடியாதுன்ட்டு. ரொம்ப மோசமாக நகரப்புறங்களில் படித்த பெண்களே அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு முன் வராங்க. இன்னும் ரொம்ப மோசமாக பார்த்தீங்கன்னா நல்ல நாள், நல்ல நேரம், நல்ல நட்சத்திரம் பார்த்து குழந்தையை பெற்றெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த கலாச்சாரம் தமிழ்நாட்டில் நிறையவே இருக்குது. இந்த எண்ணத்தை மாற்றணுன்ட்டு தமிழக அரசு தாலுக்கா தாலுக்காவாக கிராமப்புறங்கள்லையும் நகரப்புறங்கள்லையும் சுகப்பிரசவத்திற்கான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திட்டு வராங்க. இன்னும் அந்த காலகட்டத்தில் குழந்தை பிரசவிக்கும் போது சில அந்த தாயோ அல்லது குழந்தையோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அதுக்கு காரணம் அவங்க அது ஏதாவது ஆபத்துன்னு வந்துச்சுன்னா உடனே சி செக்ஷன் பண்ணிடுறாங்க. ஸோ இதனால தாயும் சரி குழந்தையும் சரி ரொம்பவே நல்லா இருக்குது. சி செக்ஷன் நடக்கிறதுக்கு முழுக்க முழுக்க டாக்டர்கள் மட்டும் காரணம் கிடையாது. சில படித்த பெண்களே அவங்க சி செக்ஷன் பண்ணிக்கிறேன்னு முன் வராங்க. அதுக்கு காரணம் சுகப்பிரசவத்தினுடைய வலி தான். எனக்கு சி செக்ஷனே பண்ணுங்க அப்படின்னு சில பெண்கள் முன் வராங்க. அதுக்கு காரணம் ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஒரு பெண்ணுக்கு வந்து 34 வயசு ஆகுது. அந்த பொண்ணு சொல்கிறாங்க, ஸோ எனக்கு வந்து 2-3 தடவை வந்து கரு கலைஞ்சிருச்சு, அதனால் நாங்கள் வந்து திரும்ப வந்து IUI மூலியமாக வந்து தான் நான் கருத்தரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நான் இதனால் எந்த ஒரு டெலிவரி மூலியமாக எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க விரும்பல, அதனால் எனக்கு சி செக்ஷன் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டாக்டர் சொல்லியிருக்காங்க, டெலிவரி ஆகக்கூடிய கடைசி நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கு, ஆனால் அந்த பெண் வந்து இல்லை எனக்கு சி செக்ஷனே பண்ணிவிடுங்கன்ட்டு அவங்க 34வது வாரத்தில், அதாவது டாக்டர் சொன்ன ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்க சி செக்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்களுடைய தங்கையும் அவங்க சி செக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு முன் வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய மேரேஜ் டேட்டுக்கு அதே டேட்டில் வந்து அவங்க குழந்தை பிறக்கணும் அப்படின்றதுனால ஸோ அவங்க வந்து முன்னாடி சி செக்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி நார்மல் டெலிவரிக்கு எல்லாமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் சுகப்பிரசவத்துக்கு முயற்சி செஞ்சு அதனுடைய வலியும் அனுபவிச்சு கடைசியில் நான் சி செக்ஷன் செய்கிற மாதிரியான சூழ்நிலை வந்துருச்சுன்னா இதனால குழந்தை ஏதாவது நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருமோ அப்படிங்கிற பயத்தினாலேயே நான் சி செக்ஷன் பண்ணுறதுக்காக முன் வந்தேன் இப்படின்னு சில பேர் இருக்காங்க. இன்னும் இதை கேளுங்களேன், பிரசவ வலி எப்போ வரும்னு தெரியாது, அது வீட்டில் யார் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாமல் இருக்கிறதுக்காகவே நான் சி செக்ஷன் பண்ணுறதுக்காக முன் வந்தேன் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அடுத்து ஒரு பெண் தன்னுடைய பிரசவ தேதி நெருங்குறதுனால அந்த பெண்ணுக்கு உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுறதுனால நான் முன்னாடியே சி செக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு, சரி சி செக்ஷன் தான் பண்ணுறோமே அதை நல்ல நாளில் செய்வோமே அப்படின்ட்டு தேதி குறித்து இந்த டைமில் குழந்தை பிறக்கணும்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி பிரசவிச்சுக்கிறாங்க. இந்த சி செக்ஷன் அதிகரிக்கிறதுக்கு மருத்துவ வளர்ச்சி தான் காரணமா அப்படியா?
இதிலும் இன்னும் சில பெண்கள் தமிழ் மாதமான சித்திரை மாதத்தில், அதாவது ஏப்ரல் மே அந்த டைமில் குழந்தை பிறந்துச்சுன்னா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லி அந்த டைமில் குழந்தை பிறக்க விடுறது கிடையாது. ஸோ இப்படிலாம் நம்மளே வந்து சொல்லும்போது நம்ம வந்து மருத்துவர்கள் மேலே பழி போடுறது எந்த ஒரு நியாயமும் கிடையாது. என்னதான் தமிழ்நாட்டில் அறுவை சிகிச்சை பிரசவங்கள் அதிகரித்தாலும் தமிழ்நாட்டில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ரீதியாகவும் மகப்பேறு மருத்துவம், மயக்கவியல், குழந்தைகள் மருத்துவம், தீவிர சிகிச்சை, புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை உட்பட பல துறைகள் நல்லா வளர்ந்துருக்கு. இதனால் 2.5 கிலோவுக்கும் கம்மியான குழந்தையும் காப்பாற்ற முடியுது, குறை மாத பிரசவத்து குழந்தையும் காப்பாற்ற முடியுது, 24லேருந்து 25 வார குழந்தைகளையும் பிழைக்க வைக்க முடியுது, 42 வார குழந்தையும் பிழைக்க வைக்க முடியுது. இதனால தமிழ்நாட்டில் குழந்தைகளோட இறப்பு விகிதம் 8 தான். இதில் பெருமையான விஷயம் என்னென்னா, சத்தீஸ்கரில் மருத்துவ பணியிடங்கள் 77% காலியாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் 34 அரசு மருத்துவக் கல்லூரி, மாவட்ட அரசு மருத்துவமனைகள்லாம் இருக்குது. சுகாதார வசதி அடிமட்ட அளவில் உள்ள எல்லாத்துக்குமே போய் சேருது. இதிலும் தானாக முன் வந்து எனக்கு சி-செக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது தனியார் மருத்துவமனையில் தான், அரசு மருத்துவமனையில் கிடையாது. பிரசவத்தின் போது தாய்க்கோ இல்லைன்னா குழந்தைக்கோ ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுருச்சுன்னா மருத்துவமனை நின்று அவங்க உறவினர்கள் எல்லாம் முற்றுகையிடுறாங்க, மருத்துவர்களே தாக்குறாங்க. ஸோ இந்த காரணத்தினாலையும் குழந்தையும் தாயையும் காப்பாற்ற பாதுகாப்பான வழி சிசேரியனாக அமையுது. தமிழ்நாட்டில் அதிகளவு சி-செக்ஷன் நடக்கிறதுனால தமிழக அரசு இதை கட்டுப்படுத்தணும்னு முடிவு செஞ்சுருக்கு. அதுக்கு ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலையும் கர்ப்பிணி பெண்களுக்கு யோகா, உடற்பயிற்சி, மூத்த செவிலியர்கள் மூலமாக பயிற்சியும் அளிக்கப்படுது. அதிக அளவு சுகப்பிரசவங்கள் அரசு மருத்துவமனையில் தான் நடக்குது. தனியார் மருத்துவமனைகளில் சி-செக்ஷன் தான் அதிகமாக நடக்குது. இந்த அறுவை சிகிச்சை பிரசவங்களை குறைக்கிறதுக்கு ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களும் தன் பிரசவமானத்துலேருந்து அவங்க முடிகிற வரை காலம் வரைக்கும் அவங்க ஊட்டச்சத்தான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி அதை விட ரொம்ப முக்கியம். முடிந்த அளவுக்கு எல்லா பெண்களும் சுகப்பிரசவத்தையே விரும்புவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சி-செக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு யாராவது முன் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க.